அம்மா,
என்னங்க? ஐயோ, என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏய், அப்பாக்கு என்னாச்சு?
நம்ம தெரு முனைக்கு முன்னாடி யாரோ சில ரவுடிங்க வந்து அப்பாவை பயங்கரமா அடிச்சுட்டு போயிட்டாங்கம்மா. அவங்க அடிச்சு கீழே புடிச்சு தள்ளி விட்டதாலதான் அப்பாக்கு இவ்ளோ பெரிய காயம் தலையில.
காலையில நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது நான் தான் உங்களுக்கு அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, இந்த வீட்டுல நான் எது சொன்னாலும் யாரும் எதுவும் கேட்கறதே இல்ல, என் வார்த்தைய மதிக்கிறதே இல்ல. உண்மையை சொல்லுங்க, என்ன பண்ணி வச்சீங்க? அந்த சிவா தம்பிய பார்த்து எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்களா?
அம்மா, அப்பா ஏற்கனவே தலையில அடிபட்டு வந்திருக்காரு. என்ன ஏதுன்னு விசாரிக்காம நீ என்னடான்னா வாய்க்கு வந்த மாதிரி இவரை போட்டு திட்டிட்டு இருக்க.
நீ முதல்ல உள்ள போ,
லக்ஷ்மி, இப்ப எதுக்கு அவளை திட்டிட்டு இருக்க?
உள்ள போன்னு சொன்னேன்ல. நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருங்க, போடி உள்ள. உங்க பெரிய எதிரி உங்க வாய் தாங்க. சக்தி உங்ககிட்ட வந்து இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு எப்பயாவது சொன்னாளா? அவளே அமைதியா இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்றப்ப நீங்க ஏங்க இந்த வேலையெல்லாம் பண்றீங்க? அந்த ரவுடிங்க உங்களை அடிச்சு போட்டப்ப ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா யாரு அனாதையா நின்றுப்பாங்க? இப்ப அந்த சக்தி கல்யாணம் பண்ணி எங்கேயாவது போயிட்டானா, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் நானும் என்னோட பிள்ளைங்களும் நடு தெருல நிக்கணுங்க. இல்லனா நாண்டுகிட்டு சாகணும். சொல்லுங்க, அதான் உங்க ஆசையா? நீங்க அந்த சிவா கிட்ட போய் செல்வாவ சக்திக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்றத கண்டிப்பா அங்க இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் கேட்டிருக்காங்க. அதோட எதிர்வினை தான் உடனடியா இங்க நடந்திருக்கு. ஏற்கனவே அவங்க குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்காம நீங்க ஏங்க சக்திக்கு நல்லது செய்ய போறேன்னு சொல்றீங்க? இப்படி அவ வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, தயவு செஞ்சு உங்க கால்ல விழுந்து கூட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இன்னொரு தடவை இனிமே இத பத்தி யார்கிட்டயும் மூச்சு கூட விடாதீங்க. அதையும் மீறி நீங்க மூச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்னோட என் பிள்ளைங்களோட மூச்சு நின்னு போயிடும்.
ஏன் லட்சுமி இப்படி கோவப்படுற? என்னதான் இருந்தாலும் சாக போன நம்ம எல்லாரையுமே காப்பாத்தினவ தானே சக்தி.
யாருங்க சாக போனா? நானோ இல்ல நம்ம பிள்ளைங்களோ வந்து உங்ககிட்ட சாகணும்னு சொன்னாமா? நீங்க தான் அன்னைக்கு அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க. ஒருவேளை அன்னைக்கே நாங்க செத்து தொலைஞ்சிருந்தா நிம்மதியா இருந்திருப்போம். ஆனா இப்ப பாருங்க, நீங்க போய் அந்த பெரிய குடும்பத்தை பகைச்சுக்கிட்டதால நாங்க எல்லாருமே ஒவ்வொரு நாளும் உங்களால செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கோம்.
சக்திக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் நல்லது பண்ணணும்னு சொல்லி அவளோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க. நீங்க இனிமேலாவது செல்வா சக்தியை பத்தி வெளியே எதுவும் பேசாம அப்படியே உங்க மனசுக்குள்ள குழி தோண்டி புதைச்சிருங்க. அப்பதான் நீங்களும் நிம்மதியா இருக்க முடியும், நாங்களும் நிம்மதியா இருக்க முடியும்.
யார் என்ன சொன்னாலும் ஒரு அப்பனா என் பொண்ணோட ஆசையை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நான் நிறைவேற்றி வைக்கணும். இதுவே காயத்ரிக்கும் கல்யாணிக்கும் இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? அவங்களுக்கு ஒண்ணுன்னா எப்படி என் ரத்தம் துடிக்குதோ அதே மாதிரிதான் என்னோட சக்திக்கு ஒண்ணுனாலும் என்னோட ரத்தம் துடிக்கும். கண்டிப்பா நான் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நல்லதுதான் பண்ணுவேன்.